ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நாகூர் தர்கா பக்கத்தில் ஸ்வீட் கடை இருக்குது, காய்கறி கடை, கறி கடையெல்லாம் இருக்குது. வாங்க போய் பார்க்கலாம். ரஹீமா ஸ்வீட் கடை அப்படின்னு போட்டிருக்குல்ல, இங்கே வந்து ஸ்வீட் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் எப்பயுமே ரெகுலராக நாகூர் தர்காவுக்கு வந்தாலும் இங்கே தான் வாங்குவோம். நல்லா குவாலிட்டியாக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். நான் எப்பயுமே இங்கே தான் வந்தால், நாகூர் தர்காவுக்கு வந்தால் ஸ்வீட் வாங்குவேன். உங்களுக்கும் அது மாதிரி பிடிச்சிருந்தா இங்கே வாங்குங்க. அவ்வளோ பார்க்கவே அழகாக இருக்குது பாருங்கள். கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்கும். அடுத்தது காய்கறி கடை, கறி கடையெல்லாம் பார்க்கலாம் வாங்க. இங்கே பாருங்க, காய்கறி கடையெல்லாம் இருக்குது பாருங்கள். வெங்காயம் தக்காளிலாம் போட்டிருக்காங்க. மார்க்கெட்டு, நம்ம மார்க்கெட் பெரிய மார்க்கெட்டு போனோம்ல, அது மாதிரி தான் இங்கே இருக்கும் நாகூர் தர்காவில். கோழிக்கறி கடை இருக்குது. காய்கறி கடை, மளிகை கடை எல்லாமே இங்கே இருக்கும். பாருங்க, காய்கறி கடை இருக்குது, மளிகை கடை இருக்குது. இங்கே பாருங்க, கோழிக்கறி கடை பாருங்கள். இங்கே வந்து ரேட்டு வந்து நியாயமாக இருக்கும், கம்மியாக இருக்கும். இங்கே எல்லா கோழிக்கறிகளையுமே நியாயமாக ரேட்டு கம்மியாக தான் தராங்க. நல்லா சுத்தம் பண்ணி சுத்தமாக தராங்க.
அவர் தான் ஓனர் அலி.
உள்ளே மீன் மார்க்கெட் இருக்குது. இப்போ 40 நாள் தடைங்கிறனால மீன் மார்க்கெட் இல்லை. மீன் மார்க்கெட் இருக்குது, ஆனால் வந்து ஒருத்தவங்க 2 பேர் தான் கடை வச்சுருக்காங்க. கருவாட்டு கடையும் மீன் மார்க்கெட்டும் உள்ளே இருக்குது.
சிக்கன் இருக்கு, சிக்கன், நாட்டுக்கோழி, காடை, நம்மள்ட்ட போன்லெஸ் இருக்குது. ரேட்டு கம்மி தான், ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். எப்படி கேட்குறீங்களோ அப்படி இருக்கும் கறி. அதில் நீங்கள் சொல்லணும், நாங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
இந்த சைடும் பாருங்கள், மளிகை கடையெல்லாம் இருக்குது பாருங்கள். முட்டை, மளிகை கடை, காய்கறி கடை. ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துடாமல் பெல் பட்டன் அமுக்குங்க. ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். அஸ்ஸலாமு அலைக்கும்.